இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்ட சொல்லி சர்க்குலர் வந்திருக்கும், அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து நமக்கு சார் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய ஃபோர்த்து செமஸ்டர் கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து மூணு சப்ஜெக்ட்டுக்கான நான் important five mark question, ten mark question நான் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டேன். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஃபோல்டர் வைஸாக கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஷினை செலக்ட் பண்ணி படிச்சிருங்க, சரிங்களா? அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நமக்கு வந்து எக்ஸாம் எப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நமக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்ட சொல்லி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இது பெனால்ட்டி இல்லாமல் கட்டுறது. பெனால்ட்டியோட பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இது வந்து என்ன தெரியுது, இந்த மந்த்து எக்ஸாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, சரிங்களா? ஓகே சார், ஆகஸ்ட்ல எக்ஸாம் இருந்துச்சுன்னா எப்போ இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் டேட்டு சொல்லி அதுல இருந்து நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கும். மினிமம் வந்து ஒரு பதினஞ்சு நாளும் அது டைம் கொடுப்பாங்க. எக்ஸாம் டேட் சொல்லி அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். அதுபடி கனெக்ட் பண்ணா உங்களுக்கு எக்ஸாம் வந்து எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, முப்பது ஏழு லாஸ்ட் டேட். ஸோ நமக்கு சர்க்குலர் வந்து இந்த முப்பதாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு எக்ஸாம் பற்றின சர்க்குலர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு எக்ஸாம் பற்றின சர்க்குலர் வர வாய்ப்பு இருக்கு. சரி சார், எக்ஸாம் எப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி, நல்லா கவனிச்சுங்க, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே, பத்தொன்பதாம் தேதியோ அதுக்கு மேலே வந்து ஃபோர்த்து செமஸ்டருக்கான எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? என்னை பொறுத்தளவுக்கு ஃபோர்த்து செமஸ்டர் ஆகஸ்ட்லேயே நடந்து முடிஞ்சிருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு, சரிங்களா? செகண்ட் செமஸ்டருக்கு தான் கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்றாங்க. ஸோ ஃபோர்த்து செமஸ்டர் பொறுத்தளவுக்கும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே நீங்க எக்ஸாம் ரெடி ரெடி ஆகிக்கிங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து எல்லா போர்ஷனும் கம்ப்ளீட் பண்ணாமல் பார்த்துக்குங்க. நானும் சிலபஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் அனுப்பிச்சிடுறேன், சரிங்களா? நீங்கள் என்ன நல்லா கவனிச்சுங்க, ஃபோர்த்து செமஸ்டர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்துட்டோம், நம்ம ஃபோர்த்து செமஸ்டர் அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. ஸோ அதனால தான் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. அதே மாதிரி நான் எக்ஸாம் எப்படி நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணணும் எல்லாமே நீங்கள் என்கிட்ட ஃபஸ்ட் செமஸ்டர் படிச்சிருக்கீங்க, செகண்ட் செமஸ்டர் படிச்சிருக்கீங்க, அந்த எக்ஸாம் ப்ரெசன்டேஷன்லாம் மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் எழுதுங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ இருந்து பிளான் பண்ணி படித்தா கூட நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம், சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.